உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வீதி வீதியாக வந்து உங்களை சந்தித்து வாக்கு கேட்கிறோமே, ஏன் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் 3.5 ஆண்டு கால ஆட்சியின் சாதனையை சொல்லி வாக்கு கேட்க ஏன் வரவில்லை? முதல்வர் வர வேண்டாம், ஆனால் அவ்வளவு பெரிய மதிப்பை என் மக்களுக்கு அவர்கள் தருவதில்லை. துணை முதல்வர் வர வேண்டாம், வேண்டாம். மற்ற அமைச்சர் பெருமக்கள், இந்த தொகுதியில் இந்த மாவட்டத்தில் இருக்க மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே வந்து பேசவில்லையே. ஆட்சியின் சாதனையை சொல்ல ஒன்றுமில்லை, சொல்லி ஓட்டு கேட்க ஒன்றுமில்லை. வந்து மக்களை சந்தித்தால் மக்கள் அவர்களிடத்தில் எழுப்புகிற கேள்விக்கு எவரிடத்திலும் பதில் இல்லை, வர பயம். இத்தனை ஆண்டுகள் மாறி மாறி ஆட்சி செய்த இந்த கட்சிகள் எந்த மாநில எந்த மாவட்டத்தின் தலைநகர் இல்ல தமிழகத்தின் தலைநகர் ஒரு அடிப்படை கட்டமைப்பு செய்திருக்கிறார்களா? பயணிக்க சரியான பாதை இருக்கிறதா? சாலையா சவக்குழியா என்று கேட்கிற அளவிற்கு இருக்கிறது. கழிவு நீர் வழிந்தோட காவாய் இருக்கிறதா? மழை நீர் வழிந்தோட வாய்க்கால் இருக்கிறதா? அந்த மழை நீரை சேமிக்க சிறு சிறு ஏரி, குளங்கள், குட்டைகள், நீர்த்தேக்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? எதுவும் இல்லை. ஏதாவது ஒன்று இத்தனை ஆண்டுகளில் நாங்கள் சாதித்தது என்று ஏதாவது ஒன்று இருக்கிறதா? இல்லை. எதை இவர்கள் சொல்வார்கள்? வந்து எதை சொல்வார்கள்? எதை சொல்வார்கள்? திமுக என்றால் 3, தி அதுக்கு ஒரு 1000, குடும்ப தலைவிக்கு ஒரு 1000, மு என்றால் புரட்சி பெண், பெண்களுக்கு படிக்க போற பெண்களுக்கு ஒரு 1000, அது ஒரு 1000. கா என்றால் திமுக, கா என்றால் தமிழ் மகனுக்கு ஒரு 1000. இந்த 3 ஆயிரத்தை தவிர வேற ஏதாவது நாம் என்ன கேட்க வேண்டியது இருக்குது? 1000 ரூபாய் கொடுத்தமே, உங்களுக்கு வந்துருச்சா, உங்களுக்கு வந்துருச்சா, வந்துருச்சா? அதை வாங்கி கொண்டு எங்க அப்பா, எங்க அண்ணன், எங்க மாமா, மச்சான் கடையில குடிச்சு கொடுத்தாங்களே அந்த காசு உங்களுக்கு வந்துருச்சா என்று நாம் திருப்பி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது.